பிளவுஸ் பட்டியில பிசுறு வராம தைக்கிறது எப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ரொம்ப ஈஸியா இருக்கும் தைக்கிறதுக்கு. அதே சமயம் பிசுறு இல்லாம தைச்சா ரொம்ப நீட்டா அழகாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பட்டிலாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்ல பக்கமா இருக்கிறத நம்ம மேல வச்சுக்கலாம். அதுக்கு அடியில வந்துட்டு லைனிங் லைனிங் கிளாத்தை வச்சுக்கிட்டு நம்ம லைனிங் கிளாத்துக்கு மேல நல்ல பீஸா வச்சுக்கிட்டு எல்லாமே சரி பண்ணிட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். டாட் பிடிக்கிறத வந்துட்டு ரைட் சைட்ல மடிச்சு விட்டுருவோம். ரைட் சைட்ல மடிச்சாதான் அந்த கப்பு வந்து கரெக்டான முறையில வரும். எல்லாமே சரி பண்ணிட்டு நேரா ஒரு தையல் போட்டுக்கிட்டு திருப்பி விட்டுக்கிட்டு மேல படிமான தையலை நம்ம ஒண்ணு போட்டுக்கலாம். படிமான தையலை வந்துட்டு பட்டிக்கு கீழே நம்ம போடுவோம். அப்பதான் நீட்டா அழகா இருக்கும். கப்பு ஷேப்பும் வந்துட்டு பாக்கிறதுக்கு அழகா இருக்கும். நீட்டா கப்பு சைஸ் ரொம்ப கரெக்டாவும் அமையும். கண்டிப்பா இந்த மெத்தட்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியாவும் இருக்கும்.